சாமி கடவுளே, உங்களை தான் நான் மலை போல் நம்பியிருக்கேன். எனக்கு வேறு யாரோட துணையும் கிடையாது. கடவுளே, உங்களை தான் நான் மலை போல் நம்பியிருக்கேன். இத்தனை நாள் என் பிள்ளை ஒரு நல்ல வாழ்க்கை அமையாமல் கஷ்டப்பட்டுச்சு இங்கே கிடந்து. இப்போயாவது ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அது நல்லபடியாக கை கொடுக்கணும் சார் கடவுளே. யார்கிட்ட எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த கல்யாணத்தில் யாருக்கும் எந்த சங்கடமும் வந்துடக்கூடாது. எல்லா சொந்த பந்தமும் வந்து என் பிள்ளையை நல்லபடியாக வாழ்த்தி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே. என் பிள்ளை கல்யாணம் ஆகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும். 30 வயசு வரைக்கும் மாப்பிள்ளையே கிடைக்காம எவ்வளோ ஏச்சும் பேச்சும் வாங்கி என் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. இப்போயாவது அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதை நல்லபடியாக நீங்கள் தான் கையெடுத்து கொடுக்கணும். என் பிள்ளைய துணையாக நின்று நீங்கள் தான் காப்பாற்றணும் கடவுளே.
அத்தை வாங்கத்தே போவோம், மண்டபத்துக்கு போக லேட் ஆயிட்டு.
வாரே புஷ்பா.
அத்தை நீங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கிய? அங்க அவளும் அழுதுட்டு இருக்கா சின்ன பிள்ளை. நீங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கிய? நீங்களாம் தானே தைரியம் சொல்லணும். இப்பதான் நான் வேணுங்கிறத சொல்லி முடிச்சுட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீங்க அழுதுட்டு இருக்கிய.
என்ன பண்ணுறது புஷ்பா, இவ்வளோ நாளாக கைக்குள்ளேயே வச்சு பார்த்தேன்னா பிள்ளைய திடுதிப்புன்னு கட்டி கொடுக்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
இத்தை திடுதிப்புனா இத்தனை நாள் நம்ம மாப்பிள்ளை பார்த்து எல்லா பக்கம் அலைஞ்சு திரிஞ்சு இப்போதான் ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. அழுவாதியா, பிள்ளை படம் நல்லா தான் இருப்பா. என்னைக்கு இருந்தாலும் கட்டி கொடுக்கறதானே செய்ய போகிறோம். நீங்கள் உங்கள் அம்மா கிட்டேயே இருந்தியா, இப்போ நான் என்ன எங்கள் அம்மாட்டையா இருக்கேன்? அவிய பொண்ணுன்னு வந்தால் போகத்தான் செய்யணும். அழுவாம அவளுக்கு சந்தோஷமா நாலு நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்பி வைங்கத்தே. வாங்க மண்டபத்துக்கு போவோம். இன்னும் மாப்பிள்ளை வீட்டில் எல்லாம் வந்துட்டாவளா என்னன்னு தெரியல. இவிய ஒத்தையில போய் அங்கே இருக்காவ. நம்ம பத்திரிக்கை வச்ச சொந்தக்காரவங்களும் வந்திருப்பாங்கல்ல, போய் வாங்கன்னு கூப்பிட கூட ஆள் இல்லாமல் இருக்கும். வாங்க முன்னாடி போவோம்.
வாரேன் புஷ்பா, உனக்கு ரொம்ப நன்றி டி. ஒவ்வொருத்தையே மருமகளுக்கு எப்படியெல்லாம் மாமியாரை நாத்திரெல்லாம் கொடுமைப்படுத்துறாவ. உனக்கு ரொம்ப நல்ல மனசு புஷ்பா. உன் சொந்த மகளுக்கு கூட இப்படி பாப்பியான்னு தெரியலை, என் மகளுக்கு இப்படி பார்க்க. நான் கல்யாணம் முடிச்சு வந்த புதுசில் உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தினேன். என் கொடுமை தாங்காம தான் நீங்கள் இந்த ஊருக்கு வந்தீங்க. நானும் என் மகளும் ஒத்தையில கிடந்து பாடுபட்டோம். ஆனால் எங்களால் 5 பைசா கூட சேர்க்க முடியல. அங்கேருந்து வாண்ட வந்தோம். நீ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு குத்தியும் காமிச்சதில்லை, ஒன்றும் சொல்லியும் காமிச்சதில்லை. என்னை என் மவளை எவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிற. அவளுக்கு இன்றைக்கி நீ முன்ன நின்று செலவு பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க. நீ நல்லா இருக்கணும் டி.
அத்தை என்னத்தை பொசுக்குன்னு வேற யாரையும் சொல்லுத மாதிரி சொல்லுதியே. ராணி என் சொந்த நாத்து நாத்தை என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா நான் என்ன சும்மாவா விட்டுருவேன்? அவ என் கூட பிறக்காத தங்கச்சிட்ட. நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் நான் பெருசாக நினைக்கவே இல்லை. அது என் கடமை, நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யணும், அவ்வளோதான். என் பிள்ளை போய் சத்தியாளுக்கு செய்யாமல் விட்டுருவேன்னா அது மாதிரி தான் ராணி எனக்கு ஒரு பிள்ளை. நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசி என்ன பிரித்து பாக்கியே? அவியலுக்கு மட்டுமா ராணி தங்கச்சி, எனக்கும் தானே தங்கச்சி. அவளுக்கு செய்யாமல் நான் யாருக்கிட்டே செய்ய போகிறேன்? அதுக்கு நீங்கள் என்ன திட்டினீங்க வச்சிங்கிறக்கா உங்களை நான் என்ன கொடுமையாக படுத்த முடியும்? மாமியார்னா எல்லாம் அப்படிதான் இருப்பாவ ஆரம்பத்தில் புரிஞ்சுக்கிற வரைக்கும். நீங்கள் என்ன கொஞ்ச நாள் பேசினாலும் இப்போ என்ன நல்லா தானத்தை பார்த்துக்கிறியே?
இருந்தாலும் மக்களே, நீ மனசில் எதையுமே வைக்காம நீ இவ்வளோ தூரம் பண்ணுத. என் பிள்ளைக்கு ஒத்த குண்டுமணி கூட நான் சேர்த்து வைக்கல. இன்றைக்கி அவளுக்கு 10 பவுன் நகையும் போட்டு கல்யாண செலவு பூரா பார்த்து எல்லாம் எப்படி முன்ன நின்று செய்கிறிய மக்களே. உன் மனசு யாருக்காவது வருமா?
அத்தை இதெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, என்னமோ இருக்கு, நீங்கள் சொல்லி காட்டுறதுக்காக நான் செய்யணுங்கிற மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது, ராணி என் கூட பிறந்த தங்கச்சி. நீங்கள் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் நான் முன்ன நின்று எல்லாம் செய்வேன் தே. நீங்கள் இப்படி அழுதுட்டே நிற்காம சாமி கும்பிட்டு வாங்க. நாலு சந்தோஷமான வார்த்தையை சொல்லி பிள்ளைய வழி அனுப்பி வைங்க, வாங்க.
சரி மக்களே, போ வாரேன். உங்கள் மாமா எங்கே? அவையிலையும் கூப்பிடு.
நான் அவிய முன்னாடி வந்து உட்காந்துருக்காவ, நான் போய் கூப்பிடுவேன், நீங்களும் வாங்க.
ஆ சரி மக்களே, வாரேன்.
மக்களே ராணி, இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு? துணிமணி தான் இருக்கா இல்லை வேற எதுவும் பாறாங்கல் எதுவும் அள்ளி வச்சிருக்கியா?
ஏக்கா ஏன்க்கா நாளைக்கு போட்டுக்கிட்டதுக்குள்ள துணி தாங்க்கா இருக்குது. இப்போ மண்டபத்துல எல்லாம் போய் மாற்றணும்ல. சத்தியாளுக்குள்ள ட்ரெஸ்ஸும் எனக்குள்ள ட்ரெஸ்ஸும் தாங்க்கா இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ஏம்மா இந்த கணம்ல கணக்கு?
ஏக்கா அதை ஏன்க்கா தலையில் வச்சிருக்கியா? கீழே வைங்கக்கா.
ஏன்னா மக்களே, கீழே வச்சா திருப்பி தூக்க முடியாது. எனக்கு கையில் அவ்வளோ பழம் கிடையாது பார்த்துக்க. தலையில் வச்சு எவ்வளோ வெயிட்னாலும் தூக்கிட்டு வந்துடுவேன்.
ஏக்கா அது தூக்க வேண்டாங்க்கா, கையில் வச்சு உருட்டினா போதும். கீழே சக்கரை இருக்குல்லக்கா, சக்கரை உள்ள பெட்டி தான், ஒன்றும் ஆகாது.
ஏற்கனவே மண்டபத்துக்கு போக லேட் ஆயிட்டு இருக்கு. இது வேற இந்த சக்கரத்தை போட்டு கீழே உருட்டி கல்லு மண்டெல்லாம் கிடக்கு. குத்தி எதுவும் பஞ்சர் ஆயிட்டுனா இதை ஒரு பக்கம் போய் ஒட்டிட்டு கிடக்க முடியாது பத்தியா? நான் தலையிலேயே தூக்கிட்டு வந்துடுறேன். எங்க உங்க அம்மையே உங்க அண்ணியெல்லாம் எங்க உள்ள போனாவியே ஒருத்தரையும் காணோம். கள்ள கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கள்ள காணோங்கிற மாதிரி பொண்ணு வந்தால் இவங்கெல்லாம் வர மாட்டேங்கிறாங்க, இவையெல்லாம் வந்தாங்கன்னா பொண்ணு வர மாட்டேங்கி. இப்போ பொண்ணு வந்து வாசல்ல நிற்கி இவியலை காணோம். கூப்பிடுவோம் உங்க அம்மைய.
ஏட்டி போமா.
இம்மா போவோம் போவோம்னு போன மாசத்துலேருந்து சொல்லுதீங்களே தவிர யாரும் இந்த கதவுக்கு வெளியில வர மாட்டேங்களேம்மா.
ஏட்டி இரு, எங்க மாமியா சாமி கும்பிட்டு இருந்தாவ, இப்போ வாரேன்னா இரு போவோம்.
இன்னும் சாமி மட்டும் முடிக்கலையோ?
மக்களே ரெடி ஆயிட்டியா மக்களே? வேற சேலை எதுவும் உடுத்திருக்கலாம்ல மக்களே, நல்ல பட்டு சேலையா, எல்லாரும் வருவாவோ பாப்பாவா மக்களே. ஏம்மா போதும், அங்கே போய் உடுத்திக்கிறேம்மா. இங்கேருந்து மண்டபத்துக்கு போகிறக்கு இந்த துணி போதும்.
அத்தை பாட்டி போமா.
இருட்டி எங்கள் வீட்டுக்காரவியே வரட்டும்.
இனி அவிய எந்த சாமியை கும்பிட போயிருக்காவ? அவியலுக்கு எதுவும் தனியாக சாமி இருக்கோ?
இல்லை டீ செருப்பை காணாமா தேடிட்டு இருக்காவ.
ஐயா பாவ, தாத்தா மாமாவுக்கு பழைய செருப்பா கொடுத்தியா? மக கல்யாணத்துக்கு ஒரு புது செருப்பு வாங்கி கொடுக்க கூடாதாம்மா? பழைய செருப்பு போட்டு தேடிட்டு கிடக்காவ பாவம்.
வரட்டும் டீ, இரு போவோம்.
தாத்தா மாமா வந்தாச்சு, எல்லாரும் அப்புறம் ரெடி ஆயிட்டு போவோமா? எங்க போறீ எல்லாரும்? எங்க போறோமா? உங்க மாவாக்கு தானே கல்யாணம், அதுக்கு தான் போறோம்.
ஏட்டி வயசாச்சுல நெட்டவள்ளி, இப்போ அவங்களுக்கு முன்ன மாதிரிலாம் ஞாபகத்தே கிடையாது, ரொம்ப குறைஞ்சிட்டு டி. யாரையுமே நிதானமும் தெரிய மாட்டேங்கி, ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிட்டு இருக்கு.
அப்படியா புஷ்பாக்கா, என்ன செய்ய வயசாயிட்டுல.
ராணி அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மக்களே, கிளம்புவோம்.
ஆ சரி மைனி.
ஒன்றும் இடத்த விட்டு நகர மாட்டேங்கி, அதை செய்வோம் இதை செய்வோம் 3 மணி நேரமா இந்த வீட்டுக்குள்ளேயே தானே சுற்றி சுற்றி வருது. வண்டியில் வேற இடம் தருங்களா என்னன்னு வேற தெரிய மாட்டேங்கி. வேகமா வந்தால் முன்னாடி ஓடி போய் உட்காந்துக்கலான்னு பாக்கி நகர மாட்டேங்கிலே.
அம்மா அப்பா என்ன ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இரு மக்களே, நல்லா இரு, எப்பவும் நல்லா இருக்கட்டும். என் பிள்ளைக்கு ஒரு குறையும் வந்துடக்கூடாது. நல்லா இரு மக்களே.
ஐயா, எப்ப யாரது தண்ணி குழாய திறந்து விட்டது? இப்போதாம்மா ஒரு அருவி வடிஞ்சு ஆப் ஆயிருக்கு. இப்போதான் மவாக்காரி எழுதி முடிச்சிருக்கா. அடுத்து எதுக்கு அத்தை பாட்டி நீங்க அழுகுதிய? நாலு சந்தோஷமா நாலு வார்த்தையை சொல்லி அனுப்பி வைங்க. மாப்பிள்ளை கிடைக்காத வரைக்கும் என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சாதத்தை தூக்கிட்டு ஊர் ஊரா தெரு தெருவா சுத்தியது. மாப்பிள்ளை அடைச்சு இப்ப பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயமாயிட்டு இப்ப கிடந்து அழுதுட்டு கிடக்காவ.
ஏம்மா ஏம்மா அழுவுதா? அழுவாதம்மா, நான் இங்கே தானம்மா இருக்கேன். உன்னை எப்போனாலும் பார்க்க நான் ஓடி வந்துடுவேம்மா, நீ எதையும் நினைக்காதம்மா.
அத்தை பாட்டி இப்பதான் மாவா சிரிக்கா. நீங்க பாட்டுக்கு அழுது அந்த பிள்ளைய அழுக விடாதிய, சும்மா இருங்க.
சரி மக்களே, அம்மா அழுவலடா, மனசு சங்கடமா இருக்கு. கைக்குள்ளேயே அழுந்தியா? நீ தானே அம்மைக்கு எப்பவும் துணையா இருப்ப. ஒரு மாதிரி இருக்குப்பா, கைக்குள்ளேயே வளர்த்த பிள்ளைய திடீர்னு கட்டி கொடுக்கவும் மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. வேற ஒன்றும் கிடையாது. நீ எங்கே போனாலும் நல்லா இருப்ப ராணி. ஏம்மா கவலைப்படாதீங்கம்மா.
அத்தை அழுவாதீங்க அத்தை, அவ முன்னாடி அழுவாதீங்க, எதுவும் நினைக்க போறா.
அண்ணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மக்களே.
ஐயா அத்தை, அது ஒன்றும் வேண்டாம் அத்தை.
அண்ணி
மக்களே காலையில விழுவப்படாது.
அண்ணி, நீங்கள் எனக்கு மைனி மட்டும் கிடையாது, எனக்கு நீங்கள் இன்னொரு அம்மா மாதிரி. நீங்களும் அண்ணனும் எனக்கு செஞ்ச விஷயங்கள்லாம் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அண்ணி. நீங்கள் செஞ்சதெல்லாம் என்னால் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது. என்ன பெத்தவிய நின்று என்னென்னலாம் செய்யணுமோ அதை நீங்கள் ரெண்டு பேர் தான் இப்போ முன்ன நின்று செய்தியே. நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அண்ணி. அம்மையும் அப்பாவை மட்டும் பத்திரமா பார்த்துக்கிடுங்க. எனக்கு வேறு எதுவுமே வேணாம், அது மட்டும்தான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன்.
அதெல்லாம் நீ எதுவும் நினைக்காம போறா நீ நான் கண்ணு போல வச்சு பத்திரமா பார்த்துக்கிடுவேன் ரெண்டு பேரையும். நீ எதையும் நினைக்காம போய் சந்தோஷமா இரு. என்ன மக்களே, யாரும் ரெண்டு வார்த்தை சொல்லுத மாதிரி நடந்துக்க கூடாது. நீ பாட்டுக்கு நேரத்தில் எந்திரி, வீட்டில் வேலை பாரு. அவிய வேலைக்கு போனதுக்கப்புறம் படுத்து தூங்கு. உனக்கு ஏதாவது ஒன்றும் சங்கடமாக இருந்தால் எங்களுக்கு போன்படி பேசு. உனக்கு எப்போ இங்கே வரணும்னு தோணுதோ மாப்பிள்ளையோட வரணும். என்ன மக்களே, கோவச்சிட்டுலாம் வரக்கூடாது மக்களே. எப்போ வேணாலும் வா, மாப்பிள்ளையோட கூட்டிகிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க. 10 நாள் 20 நாள் இங்கே வந்து இருங்க. அதே மாதிரி எங்களை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தால் சொல்லு, நாங்களும் வண்டி எடுத்துட்டு அங்கே வாரோம். என்ன மக்களே,
சரி அண்ணி.
எதையுமே நினச்சி சங்கடப்படக்கூடாது. என்ன மக்களே, ரொம்ப தூரம்லாம் கிடையாது பத்தியா. நீ நினச்சின்னா நாங்கள் நீ நினச்சி முடிக்கக்குள்ளே ஓடி வந்துடுவோம். 10 நிமிஷம் தானே இருக்கு. நீ பாட்டுக்கு போய் சந்தோஷமா இரு மக்களே. நீ உன்னோட மனசுக்கு நீ எங்கே போனாலும் நல்லா தான் இருப்ப மக்களே. உனக்கு எந்த குறையும் வராது.
சரி அண்ணி, நீங்களும் அண்ணனும் பத்திரமா இருக்கணும் என்ன. சத்தியாலையும் பத்திரமா பார்த்துக்கிடுங்க அண்ணி.
அம்மா போதுமா, எல்லாரும் கிளம்புங்க. இவளுக வேற ரெண்டு பேரும் வயித்த கலக்கிட்டு நிக்காளுவ. நம்மளுக்கு கார்ல இடம் கிடைக்குமா? இங்க கீழே கீழே போட்டுருவாளுவளோன்னு பயந்துட்டே ரெண்டு ஆள் நிக்கி. வாங்க போவோம்.
ஏன் டீ இருக்கு பிடிச்சவளே, உன்னை கேட்டமோ கார்ல இறம் கிடைக்காதுன்னு.
அப்படி எப்படி உங்களை ரெண்டு பேருக்கு இடம் இல்லாம போகணும்? பெட்டியோட பெட்டியா ரெண்டு பேரையும் தூக்கி டிக்கியில போட்டு அடைச்சிட வேண்டியதான். அந்த ஆளை மண்டபத்துல போய் இறக்கி விட்டா போதும்.
நீ எல்லாம் செய்வட்டி நெட்டவள்ளி, உன்னை கொண்டு இரு கூரையில போட்டு விட்டுறேன். சரி வாங்க கிளம்புவோம். அத்தை அப்ப நீங்க எல்லாம் முன்ன போங்க, நான் வீட்டை மட்டும் பூட்டிட்டு வரேன். எல்லாரும் முன்ன போங்க.
ஆ சரி மக்களே, எல்லாரும் காரில் போய் ஏறுங்க.
அத்தை பாட்டி கொலையை ஆஃப் பண்ணிட்டு வாங்க, கார் சீட்டு எதுவும் நடந்துடப்போது.
போட்டி அவையில நக்கல் அடிக்காம.